ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ராசி பலனை தாங்க தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான ராசி பலன் அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரங்க இன்ட்ரோவில் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் டீட்டெயில்டாக உங்களுக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ என்ன நான் சொல்ல போகிறேன்னா அமாவாசை பலன்களை தான் சொல்ல போகிறேன். அமாவாசைக்கெல்லாம் பலன்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க. அமாவாசை எந்த நேரத்தில் வருது, அமாவாசையில் நடக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு என்ன, அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன, இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்கள் ராசிக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அமாவாசை வந்தது என்னைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை பங்குனி 15ஆம் நாள் அமாவாசையானது வந்தது. வந்த இந்த அமாவாசை சனி அமாவாசையாக வந்தது. சனி அமாவாசையில் கிரக மாற்றங்கள் நிறையவே இருக்குது. ஆக்சுவலி இந்த சனி அமாவாசையில் என்ன ஒரு சம்பவம் நடந்ததுன்னா, சனி அமாவாசையில் சனி பயிற்சியும் சூரிய கிரகணமும் நடந்தது. அதனால் இந்த அமாவாசை ஒரு அசுர அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலைவிதி வந்து மாறும். அதில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் தலைவிதி மாறும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்ன தலைவிதி அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன தலைவிதி அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பரிகாரமாக இந்த அமாவாசைக்காக ஒன்று செய்யணும். அது என்ன செய்யணுங்கிறது வீடியோவில் கடைசியாக உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் கடைசியாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். பிறருடைய பிரச்சனைகள் தீர நல்ல ஆலோசனை கூறக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாத சனி அமாவாசையில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கிரகநிலைகள் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பரிவர்த்தனை யோகம் பெறுறாரு. சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரன் உச்சம் பெற்று புதனோடு இணைகிறாரு. இப்படியெல்லாம் சஞ்சாரம் செய்து இருக்கிறதுனால புத சுக்கிர யோகமானது இந்த அமாவாசையில் உருவாகுது. அது மட்டுமின்றி நீச்சபங்க ராஜயோகமும் அமைகிறது. இதனால இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு இனிய நாட்களாக அமைய போகுது. இனி நீங்கள் பண்ணக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். புனித பயணங்களும் புதிய பயணங்களும் உங்களுக்கு ஏற்படும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க முடியும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால புது விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் செய்யறது பிளான் பண்ணி செய்யும்போது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
வருங்காலத்தை பற்றிய பயம்லாம் உங்களுக்கு அகலும். ஸோ வருங்காலம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை இந்த டைம் அமையுது. மொத்தத்தில் இந்த டைம் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலை எல்லா கிரகங்கள் வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்காங்கிறதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மீனத்தில் புதன் சஞ்சாரம் வந்து இருக்குது. மீனத்தில் புதன் சஞ்சாரம் என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு பெற்றுத்தருங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த சனி அமாவாசை தொடக்கத்தில் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வகரம் பெற்றும் சஞ்சாரம் செய்கிறாரு. ஆக்சுவலி இது உங்கள் ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக புதன் நீச்சம் பெறுவதாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி நீச்சம் பெறுவது உங்களுக்கு யோகம் என்று சொல்லலாம். குடும்பத்தில் கூட சுபகாரியங்கள் உங்களுக்கு துரிதமாக நடைபெறும். பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு வழிகளானது வந்து பிரச்சனைகள் படிப்படியாக நல்ல முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் கூட உங்களுக்கு விரோதங்கள்லாம் வந்து விலகும். தொழில் வளர்ச்சி உங்களுக்கு உண்டாகும். கடன் சுமையெல்லாம் வந்து குறைய புதிய யுக்திகளை கையாளணும். அப்போ தான் உங்களுக்கு கடன் சுமையெல்லாம் முற்றிலும் குறைந்து உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள்லாம் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டு. உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு இருக்கிறதுனால அந்த ஊதிய உயர்வை கொண்டு எந்த மாதிரியெல்லாம் புது விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பாருங்க. மீனத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறதுனால இந்த அமாவாசையில் இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கும்பத்தில் புதன் சஞ்சாரமானது இருக்குது. இந்த சஞ்சாரத்தினால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. புதன் வகர இயக்கத்தில் கும்ப ராசிக்கு வராரு. உங்கள் ராசிக்கு சகயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு புதன். இதனால் இந்த டைம் நல்ல வாய்ப்புகள்லாம் இல்லம் தேடி உங்களுக்கு வரப்போகுது. குறிப்பாக இந்த அமாவாசையில் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே வந்து கைகூடும். கடல் தாண்டி சென்று மேற்படிப்பு படிக்க நினைத்த உங்களுடைய கனவு வந்து நிறைவேறும். மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறக்கூடிய மங்கள நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைப்பீங்க. சேமிப்பு ஒரு பக்கம் அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிக்கு கேட்ட இடத்துல தொகை கிடைக்கும். போட்டி கடை வைத்தவர்லாம் தானாக விலகுவாங்க. பொருளாதார நிலை உங்களுக்கு உயரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்று சுயதொழில் தொடங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய நேரமாக இருக்குது. அந்த இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய நேரமாக இருக்கும்போது இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த கிரகங்களால் இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மீனத்தில் சுக்கிரனுடைய வகரம் வந்து இருக்குது. இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த சனி அமாவாசை முழுவதும் வகரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. அசுர குருவான சுக்கிரன் வகரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். உங்கள் ராசிநாதன் குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகம் என்பதால் 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக என்பதால் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உற்சாகத்தோடு செயல்படுவதற்கு வழி கிடைக்கும். உத்தியோக முன்னேற்றமானது உங்களுக்கு உண்டாகும். ஆனால் பொருளாதாரத்தில் பற்றாக்குறை ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகாமல் பார்த்துக்கொள்ளுங்க. அது வந்து எப்படி பார்த்துக்கொள்ளுன்னா செலவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதன் மூலிமா பார்க்கலாம். மீனத்தில் சுக்கிரன் வகரம் பெறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து செயல்படுங்க. அதுக்கப்புறம் கடகத்தில் செவ்வாய் வந்து உட்காருவார். இவரால் என்ன பலன்கிறத ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. பங்குனி 24ஆம் தேதி கடக ராசிக்கு வந்து இந்த சனி அமாவாசைக்கு பிறகு செவ்வாய் வந்து அங்கு நீச்சம் பெறுறாரு. உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் வராரு. எனவே பிள்ளைகளால் பிரச்சனைகள் வந்து வரலாம். அதே சமயம் அவர்களை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக்கொள்வது உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்லது. பூர்வீக சொத்து வகையில் பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு வரும். அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க ரொம்ப கவனமாக புதிய சொத்துக்கள் வாங்கணும். இல்லைனா புதிய சொத்துக்கள்லையும் பிரச்சனை ஏற்படும், பூர்வீக சொத்துள்ளையும் பிரச்சனை ஏற்படும். குடும்பத்தில் நிலவக்கூடிய குழப்பங்கள் அகல விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரம் இது. அதே சமயம் பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சி நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இது வந்து கடகத்தில் செவ்வாய் அமர்றனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு யோகமானதாக இது அமையும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி திருப்தி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி உண்டு. கலைஞர்களுக்கு காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். இடம் பூமி வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கேற்ப வாங்கி ஜெயிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தாங்க கிரக சேர்க்கையினால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பங்குனி அமாவாசையில் பரிகாரம் வந்து நீங்கள் செய்யணும். இதை செய்தீங்கன்னா பித்ரு சாபம் நீங்கும். முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்யணும். பித்ரு சாபம் நீங்கி முன்னோர்களை வழிபாடு செய்ய இந்த அமாவாசையில் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன ஒரு பரிகாரம்னா தானம் செய்கிறது. அதாவது அன்னதானம் செய்கிறது. இருக்கிறதுலே சிறந்தது அன்னதானம் தான். அந்த அன்னதானத்தை நீங்கள் உங்களோட சக்திக்கேற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய போது உங்களுக்கு பலன் அபரிவிதமாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த அன்னதான பரிகாரம் செய்து பலன் பெறுங்க.
இந்த தாள்களை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போகக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.